பாஜக அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு இந்த டிஜிட்டல் ஊடகத்தை ஒடுக்க வேண்டும், அவர்களை தங்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு பல்வேறு தருணங்கள்ல பல முயற்சிகளை மேற்கொண்டு வர்றாங்க. அதற்கு மிக முக்கியமான காரணம், ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே ஊடகம் புது புது வடிவங்களை எடுக்கும் பொழுது அந்த புதிய ஊடகம் அப்படின்றது ஒரு மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திடுச்சு. ஆனா அந்த மாற்றம் அப்படின்றது ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட வகையில தான் இருந்துச்சு. உதாரணத்துக்கு அச்சு ஊடகத்துக்கு பிறகு வந்த காட்சி ஊடகம், அந்த காட்சி ஊடகம் அப்படின்றது அதற்கு முன்னர் வரைக்கும் வந்து கற்பனையாக படிக்கக்கூடிய விஷயத்தை மக்கள் கற்பனையாக சிந்தித்து கொள்ள வேண்டிய ஒரு சூழல் இருந்த அந்த சமயத்துல நடந்த விஷயங்களை காட்சியாக உங்களுடைய வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமாக மாறும் பொழுது மக்கள் அதை நேரடியாக அல்லது நடந்த விஷயத்தை பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் அவர்களுக்கு கிடைத்தது. ஆனா அதையும் கூட அந்த காட்சி ஊடகத்தை நடத்துவது அப்படின்றது எல்லாராலும் இயலாத காரியம், ஒரு மிகப்பெரிய பொருட்செலவு தேவைப்பட்டுச்சு. ஆனா அதற்கு பிறகு வந்த இன்னைக்கு டிஜிட்டல் ஊடகம் அப்படின்றது மிக எளிதாக ஜனநாயகப்படுத்தி இருக்கு. பத்திரிகை துறையை, ஒட்டுமொத்த பத்திரிகை துறையை, ஊடகத்துறையை ஜனநாயகப்படுத்தி இருக்கு. இன்றைக்கு யார் வேண்டுமேனாலும் செய்தி சொல்லலாம். ஒரு குறிப்பிட்ட ஊடகம் தான் செய்தி சொல்லணும், இல்லைன்னா ஒரு மிகப்பெரிய நிறுவனம் தான் செய்தி சொல்லணும் அப்படின்ற விஷயம் மாறி இன்னைக்கு யார் வேண்டுமானாலும் செய்தியை சொல்லலாம், பெருவாரியான மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கலாம். அதற்கான ஒரு வாய்ப்பை இன்னைக்கு அறிவியல் வளர்ச்சி நமக்கு வழங்கியிருக்கு. இப்படி அறிவியல் வளர்ச்சி வழங்கி இருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை இன்னைக்கு எல்லோரும் பயன்படுத்த ஆரம்பித்த உடனேயே இன்னைக்கு ஆளக்கூடிய அரசுகளுக்கு ஒரு அச்சம் வந்துருச்சு.